ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருமே வந்து பெருசாக வந்து என்னை வந்து கண்டுக்கலை, பெருசாக என்னை வந்து மதிக்கலை, என்னை வந்து ஓரங்கட்ட தான் வந்து பார்த்தாங்க. ஆனால் வந்து SURYA தான் வந்து தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் வந்து பண்ணார். இங்கே மட்டும் கிடையாது, மும்பை இந்தியன்ஸ் அணியிலையுமே வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது வந்து SURYA தான். அதேமாதிரி அவர் கேப்டனாக வந்த பிறகு தொடர்ந்து எனக்கு பல வாய்ப்புகளை வந்து கொடுத்தாரு. அவரோட இடத்த எனக்காக வந்து விட்டு வந்து கொடுத்தார். ஸோ அதனால தான் வந்து என்னால் செஞ்சுரி வந்து அடிக்க முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலாக பார்த்தீங்கன்னா tilak varma வந்து பேசியிருக்காரு. இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையே நடந்த மூணாவது T20 கேமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீரர்களுடைய அதிரடியான ஆட்டத்தினால தான் இந்தியா பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதில் வந்து tilak varma 107 ரன்கள் வந்து அடித்து not out பேட்ஸ்மேனாக வந்து இருந்திருப்பார். இன்னொரு புறம் வந்து அபிஷேக் சர்மா பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 50 வந்து அடிச்சிருப்பார். இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபார்முக்கு திரும்பியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அபிஷேக் சர்மா வந்து கடந்த ஒரு 3-4 போட்டியாகவே T20ஸில் ஒற்றை இலக்க ரன்களில் வந்து அவுட் ஆகிட்டே இருந்தார். இப்போ இந்த கேமில் அதிரடியாக ஆடி அவர் வந்து பார்த்தீங்கன்னா 50 வந்து அடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து கொடுத்துருக்கும். இன்னொரு புறம் tilak varma அந்தளவுக்கு வந்து ஒரு மோசமான ஃபார்மில் வந்து கிடையாது. பட் இருந்தாலுமே ஒரு 20, 30 இந்த மாதிரி ரன்கள் சேர்த்துட்டு இருந்தார். இப்போ சடனாக பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய மொத்த ஃபார்மையும் வந்து காமிச்சு செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. இன்டர்நேஷ்னல் அளவில் இதுதான் அவருக்கு வந்து முதல் செஞ்சுரி. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the match விருது வந்து tilak varmaவுக்கு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இதனால் வந்து மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் பயங்கர ஒரு உற்சாகத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா அந்த டீமில் tilak varmaவை ரீட்டைன் பண்ணது வந்து இந்த ரீசனுக்காக தான். இஷான் கிஷன் இருக்கிறப்ப tilak varma வந்து ஏன் ரீட்டைன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு ரீசன் தான். அவர் மேலே வந்து நம்பிக்கை வச்சு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு யுவராஜுக்கு பிறகு நல்லா ஆடக்கூடிய லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர்ஸ் வந்து கிடையாது. ஸோ அவருடைய யுவராஜுக்கு அடுத்து இவரை வந்து டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் மும்பை இவரை வந்து ரீட்டைன் பண்ணி வச்சாங்க. அந்த காரணத்தை வந்து ரொம்ப சரியாக வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் tilak varma. அதுலேயும் கம்மியான வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம இன்டர்நேஷ்னல் அளவில் கம்மியான ஏஜில் T20ஸில் செஞ்சுரி அடித்தது அப்படிங்கிறப்ப ஜெய்ஸ்வால் வந்து 21 வயசுல வந்து செஞ்சுரி வந்து அடித்தார். tilak varma 22 வயசில் அடிச்சிருக்காரு. சுப்மன் கில் 23 வயசில் வந்து அடிச்சிருக்காரு. ஸோ வந்து ஒரு காலத்தில் வந்து கம்மியான வயசில் செஞ்சுரி அடித்தது அப்படின்னு பார்த்தோன்னா சச்சின், கோலி இந்த மாதிரி பிளேயர்ஸ் தான் இருப்பாங்க. பட் இப்போ வந்து யங் பிளேயர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. T20 squad வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து மாறிட்டு வருது அப்படின்னே வந்து சொல்லலாம். இத்தனைக்கும் வந்து கில்லு, ஜெய்ஸ்வால்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்குவாடில் வந்து இல்லை, அவங்களாம் வந்து டெஸ்ட் ஆடுறதுக்காக ஆஸ்திரேலியாவில் வந்திருக்காங்க. அவங்களும் வந்து இணைஞ்சாங்க அப்படின்னா ஸ்குவாட் வந்து படு பயங்கரமாக வந்து மாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி சூழலில் வந்து tilak varma என்ன பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the match அவார்டை வாங்கிட்டு ஸ்கை இல்லை அப்படின்னா நான் நேரம் வந்து காணாமல் போயிருப்பேன். ஸோ நான் வந்து தொடர்ந்து நாலாவது இடத்துல களமிறங்கி கொஞ்சம் வந்து ப்ரெஷரோடு ஆடுறதுனால என்னால் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. அப்போ வந்து suryakumar yadav வந்து அவரோட இடத்த எனக்காக வந்து விட்டு கொடுத்தாரு. மூணாவது இடத்துல என்னை வந்து ஆட வச்சார். தொடர்ந்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே வந்திருப்பார். எப்போல்லாம் வந்து ரொம்ப ப்ரெஷராக ஃபீல் பண்ணுறனோ அப்போல்லாம் வந்து ஸ்கை கூட நான் போயிட்டு வந்து பேசுவேன். ஒரு சக வீரராக இருந்தப்பவே என்னை நல்லா சப்போர்ட் பண்ணார். இப்போ கேப்டனாக வந்து மாறிட்டார். ஸோ அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு முழு சப்போர்ட் வந்து ஸ்கை தான் கொடுத்துட்ருக்காரு. மற்ற பிளேயர்ஸு சில பிளேயர்ஸ்லாம் வந்து பேர் குறிப்பிட விரும்பலை. என்னை வந்து ரொம்ப ஒரு மோசமாக வந்து என்னை ரொம்ப அலட்சியமாக வந்து அவங்களாம் வந்து பார்த்தப்ப SURYA தான் தொடர்ந்து என்னை வந்து சப்போர்ட் பண்ணார். ஸோ இந்த அவார்டு வந்து அவரால் வந்து கிடைச்சது தான். ஸோ அவருக்கு என்றைக்கு நான் வந்து ஒரு நன்றியோடு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி tilak varma வந்து பேசியிருக்காரு. நன்றி.